நம்முடைய நகர அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டம். இந்த சிறப்பு வாய்ந்த ஆலோசனை கூட்டம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மானுடைய மறைவுக்கு பின்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு இயக்கம் இருக்குமா இருக்காதா, இனிமேல் அதிமுகவே இருக்காது என்று எல்லாம் மனப்பால் குடித்தவர்கள் மத்தியிலே இன்றைக்கு நம்முடைய சூப்பர் எம்ஜிஆராக அம்மா அவர்கள் விட்டு சென்ற 1.5 கோடி தொண்டர்களை இன்றைக்கு 2 கோடி தொண்டர்களுடைய இயக்கமாக ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உண்ணாமல் உறங்காமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கினாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற வகையிலே இன்றைக்கு 2 கோடி தொண்டர்கள் எல்லாம் இன்றைக்கு வேட்டி கட்டி தைரியமாக நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டன் 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்ற தமிழகத்தினுடைய முதலமைச்சராக edapadiyar தான் என்று இன்றைக்கு மார்த்தட்டி சொல்லுகிற அளவிற்கு இந்த இயக்கத்தை வலிமையாக பொலிவாக பல்வேறு சோதனைகள், எதிரிகள் ஒரு பக்கம், துரோகிகள் ஒரு பக்கம், அதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை இன்றைக்கு வழிநடத்தி செல்கின்ற ஆற்றல் மிகுந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர். கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எழுச்சி பயணத்தை தொடங்கிய போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய வாக்கு சதவீதம் 29% வாக்குகள் என்று கருத்து கணிப்பு சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு அண்ணன் edapadiyar அவர்கள் இன்றைக்கு 234 தொகுதியிலே இன்றைக்கு 70 தொகுதியிலே சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய வாக்கு சதவீதம் 15% இன்றைக்கு கூடியிருக்கிறது என்ற ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பை இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த சுற்றுப்பயணம் எல்லாம் முடித்த பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாக்கு சதவீதம் 60% தாண்டக்கூடிய நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள் 20ஆம் தேதி நம்முடைய அரக்கோணம் மண்ணுக்கு வருகிறார். அரக்கோணம் மண் என்றாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய கோட்டை.
இன்றைக்கு அதிமுக அரக்கோணம் என்று சொன்னாலே இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து அந்த தொகுதியிலே வெற்றி பெறுகிற தொகுதி, அந்த தொகுதி சிறப்பாக இருக்கும், எழுச்சி பயணம் மிக எழுச்சியாக இருக்கும் என்று எல்லோரும் இன்றைக்கு வியந்து நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள், எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த வெற்றி பயணத்தை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொன்னால் மாவட்ட செயலாளர் என்னால் முடியாது, நகர கழக செயலாளர் என்னால் முடியாது. ஆனால் அந்த வெற்றி பயணத்தை வெற்றி பெற செய்யக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது உங்களிடத்தில் தான் இருக்கிறது. ஆக இந்த வெற்றி பயணத்தை, எழுச்சி பயணத்தை நாம் வெற்றி பயணமாக மாற்றி காட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியிலே நெமிலி கிழக்கு ஒன்றியம் இருக்கிறது, அரக்கோணம் மேற்கு ஒன்றியம் இருக்கிறது, அரக்கோணம் கிழக்கு ஒன்றியம் இருக்கிறது, தக்கோலம் பேரூராட்சி இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு இன்றைக்கு நெமிலி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளரிடத்திலே கேட்டார், சேந்தமங்கலம் பகுதியிலே நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டார். அண்ணா சொன்னது போல மேலே மரத்திலே ஒரு கனி பழுத்து தொங்கிக் கொண்டிருக்கிறது, அது யார் மடியிலே விழுமோ என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். அது என்னுடைய மடியிலே அது விழுந்து விட்டது போல நம்முடைய பாண்டு என்னுடைய பாக்கெட்டிலே அந்த கனி விழுந்து விட்டது. ஆகவே ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இன்றைக்கு அரக்கோணம் நகரத்தில் இருக்கக்கூடிய கழகத்தோழர்கள் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த அரக்கோணம் நகரம் மண்ணிலே நம்முடைய புரட்சித் தலைவர் எடப்பாடியார் எழுச்சி உரையாற்றுகிறார். அந்த எழுச்சி உரை எப்படி இருக்க வேண்டும்? எழுச்சி உரை இன்றைக்கு தமிழகத்திலே எந்த சட்டமன்ற தொகுதியிலும் இல்லாத அளவிற்கு எழுச்சியாக இருக்க வேண்டும். மக்களை நாம் அங்கே அழைத்து வர வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட நம்முடைய தொகுதியிலே 25,000 பேரை நாம் அழைத்து வந்தால்தான் அந்த வெற்றி பயணம், அந்த எழுச்சி பயணம் வெற்றி பெற முடியும். ஆகவே இன்றைக்கு அரக்கோணம் நகரத்தை பொறுத்தவரை இன்றைக்கு நெமிலி ஒன்றியம், அரக்கோணம் மேற்கு ஒன்றியம், அரக்கோணம் கிழக்கு ஒன்றியம்லாம் கொஞ்சம் தொலைவு தூரத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அரக்கோணம் நகரம் 70 பூத் இருக்கிறது. அந்த 70 பூத்திலே இங்கே இன்றைக்கு வட்டக்கழக செயலாளர்கள் மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. 36 வட்டக்கழக செயலாளரும் வந்தது இதுதான் முதல் தடவையாக நான் பார்க்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய பாட்டுக்கு வேர்த்தை கொண்டு போச்சு, எத்தனை வட்ட செயலர் வரமாட்டாங்களோன்னு. ஆக எல்லா வட்ட செயலாளர்களும் வந்திருப்பது உண்மையிலேயே நான் உங்களை எல்லாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வருகிறார்.
அந்த எழுச்சி பயணத்தை நாம் வெற்றி பயணமாக மாற்ற வேண்டும். அரக்கோணம் நகரத்திலே நடைபெறுகின்ற அந்த சிறப்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், நாங்கள் 3 பேனரை வைக்கிறோம், நாங்கள் 4 பேனரை வைக்கிறோம் என்று போட்டி போட்டுக் கொண்டு சொல்லியிருக்கிறீர்கள். இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் நம்ம அந்த கும்மிடிப்பேட்டை வழியாக அந்த பைபாஸ் மூலியமாக தான் கொண்டு வரோம். பைபாஸ் மூலியமாக அரக்கோணத்தை என்ட்ராகும் போதிலிருந்து இந்த பக்கம் போய் எஸ்ஆர் கேட் வரைக்கும், கிரிபிள்ஸ்பேட்டை வரைக்கும் உங்களுடைய அரக்கோணம் நகரப்பகுதி, அந்த நகரப்பகுதி ஃபுல்லா நம்மளுடைய நீங்கள் அந்த பேனர் வைக்கணும். கொடியெல்லாம் நாங்கள் ஃபுல்லா கொடி கட்டுறோம். ஆகவே அது ஃபுல்லா வந்து நம்முடைய நகர கழகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் பேனர் எல்லா இடத்துலையும் நிறைய பேனர் வைக்கணும். அதை இங்கே இருக்கக்கூடிய வட்டக்கழக செயலாளர் மட்டுமல்ல, தொண்டர்கள் யார் வேணாலும் பேனர் வைக்கலாம். அதுக்கு எந்த விதமான தடையே இல்லை. யார் வேண்டுமானாலும் நம்முடைய இயக்க தோழர்கள் யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலர் வரவேற்பதற்கு நீங்கள் பேனர் வைக்கலாம். அதுக்கு எந்த தங்கு தடையும் இல்லை. தொண்டர்கள் வைக்கலாம், வட்டப்பிரதி வைக்கலாம், பூத்தரையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வைக்கலாம், பிற அணி நிர்வாகிகள் வைக்கலாம், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் வைக்கலாம், இன்னார் நகரமன்ற உறுப்பினர் வைக்கலாம், நகர கழக நிர்வாகிகள் வைக்கலாம், மாவட்ட பிரதிநிதிகள் வைக்கலாம், யார் வேண்டுமானாலும் வைக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான தங்கு தடை நகர கழகமும் கிடையாது, மாவட்ட கழகமும் கிடையாது. மாவட்ட கழகம் நகர கழகமும் உங்களுக்கு எப்போதும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அந்த வெற்றி பயணம், நம்முடைய எழுச்சி பயணம் மிக சிறப்பாக இருக்கணும். அங்கே நாம் மக்களை கூட்ட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு 70 பூத் இருக்கிறது. இன்றைக்கு 89,000 வாக்காளர்கள் நம்முடைய நகரத்தில் இருக்கிறார்கள். ஆக நாம் ஒரு 10,000 பேர், அந்த 10,000 பேரை நம் அரக்கோண நகரத்திலிருந்து அந்த பகுதிக்கு நாம் கொண்டு வந்தோம் என்று சொன்னால், கொண்டு வந்து நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar மிக அருமையாக பேசுகிறார். எழுச்சி உரை இன்றைக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. இன்றைக்கு இயக்க தோழர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த எழுச்சி உரையை கேட்கின்ற போது மிக ஆரவாரப்படுத்துகிறார்கள். மக்கள் எல்லாம் இன்றைக்கு அண்ணன் edapadiyar தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் எல்லாம் அலைமோதுகிறார். ஆக இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்த வேண்டும். அவர்களெல்லாம் வாக்குகளாக மாற்ற வேண்டும். ஒரு 10,000 பேரை நாம் இங்கே அழைத்து வந்து அவருடைய பேச்சை கேட்டு அவரை இந்த வாக்காளர்களாக நாம் மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் அவருடைய குடும்ப ஓட்டு 4 ஓட்டு 40,000 ஓட்டு அரக்கோணம் நகரத்திலே நாம் ஈஸியாக வாங்கிடலாம். ஆகவே அந்த 10,000 பேரை அழைத்து வரக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய 36 வட்டக்கழகத்துடைய செயலாளர், வட்டக்கழக செயலாளர் மட்டுமல்ல, எல்லா நிர்வாகிகளும் ஒரு கை ஓசை வராது, எல்லோரும் கை தட்டினாதான் ஓசை வரும். ஊர் வந்து ஒருத்தர் தேர் வலிக்க முடியாது, ஊர் குடிதான் தேர் வலிக்கும். அதனால வட்ட செயலாளர் பார்த்துவாரு, நகரமன்ற உறுப்பினர் பார்த்துவாரு, நகர கழக செயலாளர் பார்த்துவாரு, நம்ம ஜெயந்தி அக்கா பார்த்துக்கோம், இந்த பக்கம் நகர கழக செயலாளர் பார்த்துவாரு என்ற மாதிரிலாம் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து எந்தவித மனமாற்றம் இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து நீங்கள் ஒரு பூத்துக்கு 100 பேர் வீதம் 7000 பேர், 10,000 லட்சியம், 7000 நிச்சயம். அதுக்கு குறையவே கூடாது. 10,000 என்பது லட்சியம். 10,000 நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் என்று சொன்னால் நாங்கள் பாராட்டுகிறோம், அது நம்முடைய லட்சியம். ஆனால் 7000 நிச்சயம், அதிலே ஒருவர் கூட குறையக்கூடாது. அந்த பணியினை வட்டக்கழக செயலாளர்களும் கழக நிர்வாகிகளும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான முறையிலே அந்த மக்களை நீங்கள் அழைத்து வந்து அந்த எழுச்சி பயணத்தை நீங்கள் வெற்றி பயணமாக மாற்றி இந்த அரக்கோணம் தொகுதியில்தான் அதிகமான மக்கள் கூடினார்கள் என்ற ஒரு மிகப்பெரிய வரலாற்றை அரக்கோணம் நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் எல்லோரும் நீங்கள் உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உருவாக்கம் தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே எனக்கு முன்னாலே பேசியது போல கடந்த கால சட்டமன்ற தேர்தலில் எல்லாம் நம்முடைய நகரம் வாக்குகளிலே பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் அதை மீண்டும் அதுபோல் இல்லாமல் நீங்கள் அதிகமான வாக்குகள் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையிலே பயன்படுத்தி நீங்கள் வரும் சட்டமன்ற தேர்தலிலே ஒன்றியங்களை காட்டிலும் அதிகமான வாக்குகள் நகரத்திலே நாங்கள் வாங்கி தந்தோம் என்ற பெருமையை நீங்கள் தொகுதிக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சேர்க்கணும். நான் நைட்டு கூட வாட்ஸ்அப்பில் போட்டேன். எல்லாரும் கம்பல்சரி நீங்கள் பேனர் போடும்போது இந்த பச்சை கலர் தான் போடக்கூடாது. பேலன்ஸ் ஷீட்டில் எப்படி இருக்குதோ, மாடலில் எப்படி இருக்குதோ அதே போல நம்ம மக்களிடத்தில் கொண்டு போனோம்னா எல்லா பேனரையும் நல்லா பெருசு பெருசாக போடுங்க. நீங்கள் பாருங்க, dmkல பாருங்க, உதவி சொல்ல பெருசு பெருசாக போடுவாங்க. அவனுக்கு என்னன்னா ஓட்டு அதுதான் வரணும். அவன் பேர் அவன் படம்லாம் சின்னதாக போடுவான், இது மட்டும் பெருசாக போடுவான், சின்னத்தை மட்டும் பெருசாக போடுவான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள